வணக்கம் வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்களை நல்லா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன நாம் செய்யக்கூடாது, எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண் போன்றவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ மறக்காம நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துனீங்கன்னா புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி பெற முடியும். இறைவனுடைய பரிபூர்ண அருள் மனதளவில் கூட யாருக்குமே துன்பமே நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கிடைத்து ஓங்கு புகழ் பெற்று சிறப்பான வாழ்வை அவர்கள் எய்திட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை நாம் பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதங்க 25ஆம் நாள் 2022ஆம் வருடம் சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் 11ஆம் நாளுங்க. இன்னைக்கு கிருத்திகை விரதத்தை ரெகுலராக கடைபிடிக்கிறவங்களுக்கு இன்னைக்கு விரதம் இருக்க வேண்டிய கிருத்திகை விரத நாளுங்க. மேலும் இன்றைய தினம் பெருமாள் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் வாழ்வில் மிகச்சிறப்பான வளங்களை சேர்க்க உதவிகரமா இருக்குங்க.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, ராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திர பகவானும் ராகு பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். இரவு 7:51 பிறகு சந்திர பகவான் 8ஆம் இடத்திற்கு நகர்வதால் இன்றைய தினம் 8 மணிக்கு மேல் 7:51 பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் முழுவதுமே உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு நல்லா இருக்குது. காலையிலிருந்து இரவு 7:51 வரை உங்களுடைய காரியங்கள் எல்லாமே வெற்றிகள் தரும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து காரியங்களிலும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியுங்கிறதுனால நீங்க உங்களுடைய தோல்வியடைந்த காரியங்களை கூட இன்றைய தினம் மீண்டும் முயற்சி செய்யலாம். கண்டிப்பாக வெற்றிகரமான நல்ல சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. ஆனாலும் இன்னைக்கு நீங்க முக்கியமாக செய்ய வேண்டியது என்னன்னா, எவ்வளவுதான் நிறைய பணம் நீங்க சம்பாதிச்சாலும் எவ்வளவுதான் வெற்றிகள் கிடைச்சாலும் உங்களுக்கு திருப்தி ஆகாம போக வாய்ப்புகள் இருக்கு. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மனம் என்ற பழமொழிக்கு ஏற்ப இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான விஷயங்களிலும் திருப்தி அடையாம போக வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க போதும் அப்படின்ற மனநிலையை நீங்க இன்னைக்கு கண்டிப்பா வந்தே ஆகணுங்க. போதும் என்ற மனநிலை தான் உங்க வாழ்வுக்கு மனதுடைய உறுதியை வந்து மேம்படுத்தும். எனவே கண்டிப்பா நீங்க எவ்வளவுதான் நிறைய பணங்கள் சம்பாதிச்சாலும் எவ்வளவுதான் வெற்றிகள் கிடைத்தாலும் அது பத்தல பத்தலைன்ற மாதிரியே நீங்க வந்து என்ன ஃபீல் பண்ணாதீங்க. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் போதும் என்ற மனதிற்கு வர வேண்டுங்க. இன்றைய தினம் பணப்பரிவர்த்தனைகள் செய்யறதுக்கு ரொம்ப சூப்பரான நாளுங்க. பணப்பரிவர்த்தனைகள் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக நடக்கும். இன்றைய தினம் பழைய தொடர்புகள் இருக்காங்க இல்லைங்களா, பழைய தொடர்புகள், நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரையும் இன்றைய தினம் நீங்கள் மீண்டும் கான்டாக்ட் பண்ணி உங்களது உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைப்பெறுங்க. சிறு சிறு சலிப்பு சங்கடங்கள் இருந்திருந்தா அந்த கான்டாக்டை கூட இன்னைக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு உறவுகள் ஸ்மூத்தாக புதுப்பிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க.
இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது காதலை வெளிப்படுத்த நல்ல நாளாக அமைகிறது. நீங்கள் உங்களது காதலை உங்களது அன்புக்குரியவரிடம் இன்றைய தினம் வெளிப்படுத்தினால் இன்றைய தினம் அவர் உங்களுடைய தேவதையாக தெரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் பெரும்பாலான நேரத்தை நீங்கள் இன்னைக்கு வீட்டில் தூங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் தூங்கக்கூடிய நேரங்கள் வந்து உங்களது நேரத்தை வந்து விலை மதிப்பற்ற நேரத்தை வந்து வீணடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையலாம். ஆனாலும் நீங்கள் இன்றைய தினம் அதை கொஞ்சம் லேட்டாக தான் உணர்வீங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை நல்ல மூடில் இருப்பார். எனவே இன்றைய தினம் திருமண வாழ்வில் மிகச்சிறந்த நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். மிகச்சிறந்த இணக்கமான சூழ்நிலை உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையுடன் இருக்கிறதுனால இன்றைய தினத்தை நீங்கள் ஸ்பெஷலாக பிளான் பண்ணி இன்றைய தினத்தை என்ன இனிமையாக நீங்கள் மாற்றிக்க முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொருளாதாரம்லாம் உயர்வாக இருக்குங்க. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் பண பரிவர்த்தனைகள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய தடைகள், சிரமங்கள் எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரிகள் முகத்தில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல தனலாபங்கள் இருக்கு. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்க குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுங்க. இன்றைய தினம் முழுவதுமே உங்களது மனம் வந்து அமைதியாக இருக்கும். இன்றைய தினம் இதயம் முழுவதும் அமைதி நிறைந்திருப்பதால் உங்களது வீட்டில் வந்து நல்ல சூழ்நிலையை நீங்கள் உருவாக்க முடியும். அதை சிறப்பாக நீங்கள் செயல்படுத்திக்கலாம். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கான அதிர்ஷ்ட நேரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி பெற முடியும். நமது வீடியோக்களை நீங்கள் மிஸ் செய்யாமல் தினமும் பார்க்க முடியுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க நண்பர்களே. மேலும் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் கலர். கோல்டன் கலர் இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்பர் 2, இரண்டாம் நம்பர் உங்களுக்கு லக்கேஷ் நம்பர் அமையுங்க. நண்பர்களே, இன்றைய தினம் மாலை நேரம் 7:51 பிறகு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால எந்த காரியத்தையுமே நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் தள்ளி போடாதீங்க. முக்கியமான பேச்சுவார்த்தைகள், முக்கியமான வாழ்க்கைக்கு தேவையான முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் சில காரியங்கள் இருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே இன்னைக்கே எடுத்துறது நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு காரியத்தையும் இன்னைக்கே செஞ்சு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த வேலையிலும் தள்ளி போட வேண்டாம். நாளை என்ற பேச்சுக்கு நீங்கள் வந்து எந்த காரியத்துக்கும் போக வேணாங்க. இன்னைக்கே முடிச்சது நல்லதுங்க. நாளையிலிருந்து உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய், திங்கட்கிழமை முழுவதுமே வந்து உங்களுக்கு 2 நாள் வந்து சந்திராசிரமம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் அதை பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினமே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அனைத்து காரியங்களும் வெற்றிகளை பெற முடியும். அனைத்து காரியங்களும் இன்றைய தினமே முயற்சி செய்து வெற்றிகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. மிகச்சிறப்பான நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். எனவே இன்னைக்கே செஞ்சு முடியும். உங்கள் காரியங்கள் அனைத்தையுமே சிறப்பாக நல்ல வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இப்பொழுது சித்திரை நட்சத்திரத்துல யார் யாரெல்லாம் பிறந்திருக்கிறீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் அதிகரித்து காணப்படும். உங்களுடைய ஃபியூச்சரை நினைச்சு அதுக்கான பிளான் இன்னைக்கு நீங்க போடுவீங்க. சில கோல்ஸ் இன்னைக்கு நீங்க செட் பண்ணக்கூடிய யோகம் இருக்கு. தவறி போன சில பொருட்கள், காணாமல் போன சில பொருட்களை இன்றைய தினம் மீட்பதற்கான அல்லது இழந்து போன சில பொருட்களை மீட்பதற்கான நல்ல வாய்ப்புகள் இப்போ கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கோங்க.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் வெளிப்படையாக நீங்க இருப்பீங்க. அதன் மூலமாக பலருடைய அறிமுகமும் உங்களுக்கு கிடைக்கும். பழைய உறவினர்கள், நண்பர்களை சந்தித்து அவர்களுடைய உயர் உறவுகளை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ள இன்றைய தினம் சிறப்பாக இருக்குங்க. புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாக வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்திலும் நல்ல கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்கள் தன்னம்பிக்கை மட்டும் மனசுல இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள் அமையும். ஸோ மனதில் எந்த காரியத்தை கொண்டும் நீங்கள் தன்னம்பிக்கை இழந்து விட வேண்டாம். உங்களால் முடியும் நம்புங்க. கண்டிப்பாக இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. நிர்வாகம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு மற்றவங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கொஞ்சம் கேட்டு மதித்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா மிகச்சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. எனவே உங்களது அலுவலக பணிகளில் நீங்கள் மற்றவங்க கருத்தையும் கன்சல்ட் பண்ணி நடந்துக்கிறது ரொம்ப முக்கியங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிவிடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம வீடியோ பற்றின பொன்னாத கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இது வரைக்கும் நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நம்ம வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். அதனால் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துவிடும். எனவே நீங்கள் தினசரி நம்ம வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மீண்டும் நாளை தினம் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.